வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் ஜாவித் ரயிஸ் அவர்களின் ஞாபக முட்கள். என் அரைசான் இதயத்தின் அந்தம் வரை தொட்டவளே, ஆழமான உன் மனதை ஆக்கிரமித்து இன்று ஓரமாய் கிடப்பவன் நான். பனித்துளி. சூரியனில் நிழல் கண்டதும் சூரியன் சென்று பனியில் குளிர் காய்ந்ததும் ஒரு காலம். பனித்துளியே சூரியனை சுட்டெரிப்பது என் நிகழ்காலம். ஒற்றை பார்வையிலே உயிரை இடம் பெயர்த்தவளே, இன்று பெயர்த்த இதயத்தை ஒளித்து கொண்டதேன்? உன் நினைவுகளை வரவேற்க என் இதயத்தில் அரண்மனை அமைத்து வைத்திருக்கிறேன். நீயோ புதைக்குழி தேடிக் கொண்டிருக்கின்றாய். என் நினைவுகளை புதைப்பதற்கு உன் மனதை நானும் என் மனதை நீயும் உடுத்தி கொண்டு என்னில் நீயும் முன்னில் நானும் உறைந்து போன அந்த நிமிஷங்கள் என் சவப்பட்டியை கண்டதும் தான் உன் நினைவுக்கு வருமா? போகிறேன் என்றதுமே போய் வா என்று சொல்ல பொய்த்து போன உன் நாவு வந்திருக்கிறேன் என்றதும் போய்விடு என்று சொல்ல வழி பார்த்து கொண்டிருந்ததேன்? என் நினைவுகள் வராமல் இருக்க உன் மனதுக்குள் என்ன ஊரடங்கு சட்டமா? என் நினைவுகள் வராமல் இருக்க உன் மனதுக்குள் என்ன ஊரடங்கு சட்டமா? நன்றி, வணக்கம்.